வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. So முத்திய சண்டை, அதாவது BIGGBOSS வீட்டில் முத்திய சண்டை. என்னடா சும்மா சொல்கிறேன்னா, சாரி தமிழன் டைட்டில் பார்த்துட்டேன். ஸோ BIGGBOSS வீட்டில் முத்தன சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த raanav vs soundarya தான். ஆனால் இதில் சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு ஆள் இழுத்து போட்டு பேசுறது எனக்கு பிடிக்கவே இல்லை. அது என்ன அப்படின்னு தான் பேச போகிறோம். ஏன்னா raanav பற்றி உங்களுக்கு தெரியும், நம்ம ஒன்று பேசுனா அவன் ஒன்று பேசுவான், நம்ம ஒரு வெளியில் போனால் அவன் ஒரு வெளியில் போவாங்கிறது தான் BIGGBOSS வீட்டுக்குள்ள நடக்கிறது. அது வார வாரம் சேதுபதி பேசுவார், நம்ம பார்த்துக்கிறோம். பட் இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு மைக் டாஸ்க், ஓகேவா? மைக் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டான்ஸ் ஏதோ ஒன்று பண்ண சொல்லி soundarya வந்து சொல்லணும். soundarya தானே சர்ஜன். ஸோ வந்து மிரரை பார்த்து ஆட சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ muthukumaran வந்து சொல்லியிருப்பார் போல, நீங்களும் சொல்லி கொடுத்து ஆட சொல்லுங்க அந்த மாதிரி. லைக் அப்படி எதுவும் சொல்லும்போது அவன் ப்ரொவோக் ஆகி இப்படி முத்து சொல்லி இப்படி நம்ம ஆடுறதும் அப்படிங்கிற அவனுக்கு ஒரு விஷயம் ப்ரொவோக் ஆகிட்டு, ஸோ அதனால soundarya கிட்ட ஒரு வாக்குவாதம் வந்து பயங்கரமாக போகுது. soundarya வந்து உன்னையெல்லாம் டேய் நீ இவ்வளோ சொல்லி நீ கேட்க மாட்ற, நீ இனிமே வந்து எப்படி சொல்றது, இங்கே உன்னை ஒரு மைக் டாஸ்க் பண்ணக்கே இவ்வளோ சிரமமா இருக்கு, வெளியில எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதா உன்னை, நீ என்ன சொல்றேன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு மோர் வெக்ஸ் ஆகி உள்ள போயிட்டாங்க. ஸோ இந்த கான்வர்சேஷன் நடக்கிறப்ப என்ன ஆச்சுன்னா, ஓகே soundarya வந்தாங்க, முத்து பேரா அவன் சொல்லிட்டான், ஓகேவா? முத்து சொல்லி முத்து சொல்லின்னு சொல்லிட்டு அவன் வர்றான். ஸோ அவன் வந்து பேசாம போனோடனே muthukumaran என்ன சொன்னது, ஏய் நின்று பேசு அப்படின்னு சொன்னா நான் உன்கிட்ட பேச வரல, நான் உன்கிட்ட பேச வரல, எனக்கும் அவங்க தான் பேசி, எனக்கும் அவங்க தான் பேசிட்டு இருக்கு, அப்புறம் எதுக்கு நீ வர அப்படிங்கிறான். எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்டா muthukumaran பேரை இழுத்துட்ட, muthukumaran தான் சொல்றேன், அப்புறம் எப்படி இந்த கான்வர்சேஷன்ல முத்து இல்லாம இருக்க முடியும்? முத்து சொல்றதும் நின்று பேசு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஒரு கான்வர்சேஷன்ல இருந்து விலகி ஓடாத. பவித்ரா கிட்ட பேசும்போது அப்படிதான் நிறைய இடங்கள்லாம் விலகி தான் போயிருக்கான். ஓகே குட் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறானே தவிர ஒரு கான்வர்சேஷனை எண்டு பண்ணல. அவன் கிளப்பி விட்டு போயிடுறான். அப்புறம் எண்டு பண்ண போனா அதுல என்ன இருக்குன்னு தெரியல. அவன் பேசுறதுல ஒரு பாயிண்ட் கூட இல்லை. முத்து அவ்வளோ இக்னோர் பண்ணிட்டு பேசிட்டு கேட்டா, அதாவது வன்மம், இதுக்கு பேர் தான் வன்மம், இதுக்கு பேர் தான் வந்து அந்த கார்பேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்பேஜ் இன்னொன்று ஒன்று சொல்லுவாங்க, ஓகேவா? அதாவது அவ்வளோ குப்பைகளை வந்து உள்ளே போட்டுக்கிட்டு அந்த ஒரு வன்மத்தோடய வாழ்றது, அப்படிதான் வந்து வாழ்ந்துருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா முத்துக்குமார் சொன்ன அந்த வார்த்தை வந்து ஹிட் ஆயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து எத்திக்கலா விளாடல அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு இன்னும் ஹிட் ஆயிருக்கு. ஸோ அவன் பாயசம் வந்தாலும் எனக்கு கோவம் வருது, அவன் ஆங்கிறான். ஆனால் என்ன பாயிண்ட்டுங்கிறத அவன் பேசலை. ஸோ எனக்கு பார்க்கும்போது இது யாரா நீ, அந்த இன்னசென்ட் எல்லாம் கிடையாதுங்க. எங்க இன்னசென்ட் ஆக்டிங் பக்காவா தெரியுது. இவ்வளோ நாள் நான் நம்பலாம், நான் சொல்லுவேன் ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிஞ்சு போச்சு. ஆனால் இவனுக்கெல்லாம் கண்டிப்பாக சேதுபதி தான் ரைட்டு. ஏன்னா வாரம் வருவார், வாரத்துக்கு வாரம் செஞ்சு விட்ருவாரு. அது இந்த வாரமும் நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்வான்ட் சம்மந்தமே இல்லை. இப்போ போய் உடனே முத்துக்குமார் சொல்லிட்டாரு, நீ இந்த மாதிரி என்னை இக்னோர் பண்ற, உன்கிட்ட எனக்கு பேச விருப்பம் இல்லை, என்கிட்ட பேசாதன்னு சொன்ன பிறகு இவனுக்கு என்ன பயம்னா, ஓகே முத்துக்குமாரனுக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்கு, எங்க உங்க ஃபேன்ஸ் எல்லாம் நம்மளை மொச்சிருவாங்க, இல்லை வந்து ஏதோ ஒன்று நம்மளை பண்ணிடுவானுங்க, நம்ம ஃபைனல் போக முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போய் உடனே உள்ள போயிட்டு அவ்வளோ சொல்லியும், அதாவது செருப்பால் அடிச்ச மாதிரி என்கிட்ட பேசாதன்னு சொல்லியுமே muthukumaran குமரன் நீ அப்படி சொன்னதான் எனக்கு ஹர்ட் ஆச்சு. மற்றபடி என்னடா என்னடா டேய் Muthukumar சொல்றாரு, இவன் எதுக்கு வரான்னு தெரிஞ்சு போச்சு, இருந்தாலும் இல்லப்பா எனக்கு பேச விருப்பம், ப்ளீஸ் விட்டுருன்னு சொல்லி, இல்லை எனக்கு அந்த வேர்டு ஹிட் ஆச்சு, வேர்டு ஹிட் ஆச்சு, அதனால நீ எது பேசுனாலும் எனக்கு ப்ரொவோக் ஆகுது. அப்புறம் ஒரு வழியா muthukumaranட்ட வந்து muthukumaran பேசுறாரு, இந்த மாதிரி ஓகேவாடா, ஓகேடா, நான் சொன்னது தப்புடா, ஓகே தானே, நான் எத்திக்கலாக தான் விளாண்டேன் அப்படின்னு சொல்லி அதை சவுண்டு கிட்ட சொல்றான். இப்போ இந்த 3 பேரோட கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் லைவ்லையும் பார்த்துட்டு இருக்கேன். யாரு தாண்டா நீ, உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை, ஒரு வார்த்தையா பிடிச்சிட்டு தொங்கிட்டே இருக்கீங்களே நீனும் ரயானு, என்ன சொல்றதுன்னே உனக்கு புரியல. முத்துக்குமார் சொன்னா முத்துக்குமார் மாத்திடுவான், அவன் பேசி மாத்திடுவான் அவன். ஏன்டா அவன் உண்மையா பேசுறான், அதனால உங்களுக்கு அது நீங்க ஒரு விஷயத்த தப்பா பண்றீங்க, அந்த தப்பா ஒருத்தன் எடுத்து கரெக்டா வைக்கிறான். ஸோ அந்த பையன் அப்படி சொல்லிருங்க, நம்ம தப்பை வந்து சுட்டி காட்டிடுவான் அவன், நம்ம தப்பை கரெக்ட் பண்ணி சொல்லிடுவான் அவன், ஸோ அதனால நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிருங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ வெக்கப்பட தேவையில்ல. அதுதான் இங்கே பிரச்சனை. ஸோ இதுதான் வந்து இது ஓவரால் நடந்த ஒரு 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 கான்ஃப்ளிக்ட், ஒரு நல்ல ஃபைட்டு, நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது. சவுண்டு விசஸ் ராணுவம்னு பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு செம்ம. ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் muthukumaran இழுத்து ஏன் கடிச்சான்னு தெரியல. பட் muthukumaran அதுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்தாச்சு. rayaan கேப்லாம் வன்மத்தை கக்கா பார்த்தான், பட் வந்து பவித்ரா ஆஃப் பண்ணிட்டாங்க, Deepakகும் வந்து கரெக்டாக பேசிட்டாரு. ஸோ ஓவரால் அங்கே யார் மேலே மிஸ்டேக்னு சொல்லிட்டாங்க. ஸோ raanav மேலே மிஸ்டேக். இந்த சேதுபதி இந்த வீக்கெண்ட் பேசுற, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அலௌன்ஸ் பண்ணி விட ஆரம்பிச்சிட்டாங்க பொங்கலுக்கு, ஒன்றும் கேட்காது. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். டாடா, பாய்.